எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நன்றி மறப்பது நன்றன்றோட ஒன்பதாம் நாள். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே கொஞ்சமாச்சும் உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் பண்ணிகிட்ருக்க இந்த இருபத்தி ஒரு நாள் சேலஞ்ச் வந்து. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களால் எழுத முடியலனா கூட வந்து உங்கள் டெய்லி லைஃப்பில் இந்த சேஞ்சஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எனக்கா வந்து நான் பேசுகிறனாலேயோ அதை நீங்கள் கேட்குறனாலேயோ மட்டும் வந்து எதுவுமே மாற போகிறது இல்லை. நீங்கள் அதை உங்களோட வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது மட்டுமே தான் மாற்றம் வரும். ஸோ நானும் இந்து அக்காவும் அதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். ஸோ அப்போ தான் வந்து அது உங்களுக்கும் வெற்றி, எங்களுக்கும் வெற்றி. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து செயல்படுத்த ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ஒன்பதாம் நாள் என்ன பார்க்க போகிறோன்னா பணம், பணத்திற்கு நன்றி. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்குதுன்றது வந்து பணத்திலும் ரொம்ப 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 உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம எப்படி பார்க்க போகிறோன்னா, நமக்குள்ளே இருக்கிற மாற்றங்கள் கொண்டு வரும் போத பணவரவு எப்படியே நீங்கள் அதிகம் பண்ணலாம், இல்லை எதனால் வந்து பணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நன்றியை கரெக்டாக பணத்துக்கு சொன்னால் எப்படி வந்து அதுவும் நம்ம லைஃப்பில் கரெக்டான அளவுக்கு நமக்கு இருக்குன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தினமும் பணம் நமக்கு எதுக்கெல்லாம் உதவுது? நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து பணம் வந்து வாழ்க்கைக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டே இல்லை, அது ஒன்றும் அவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லை, பணம் இருக்கவங்கெல்லாம் பெரிய ஆள் இல்லை, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. பட் என்னென்னா பணன்றது அதுக்காக நீங்கள் ஒதுக்கி வச்சிட முடியாது. பணங்கிறது ஆக்சுவலி உங்கள் லைஃப்பில் அதுவும் ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏன்னா வந்து நீங்கள் காலையில் எழுந்ததுல இருந்து ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து சொல்ல வரேன், அதுக்கடுத்து ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி காஃபி போட்டு, அதுக்கடுத்து சமைக்கிறதுக்கு காய்கறி சாப்பாடுன்னு ஆரம்பித்து ஸ்கூல் போகிறதுக்கு ஃபீஸு, புக்குக்கு ஃபீஸு, வெளில போகிறதுக்கு பஸ்ஸுக்கு ஃபீஸுன்னு சொல்லி நம்ம ஒரு குடும்பத்தையும் சரி நம்ம தேவைகளையும் சரி எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஊடகமாக இருக்கிறது என்னது? பணம் தான். ஸோ அதுக்கு உண்டான மதி மதிப்பும் மரியாதையும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ப்ளஸ் அது முக்கியம் இல்லைன்னு நம்ம வந்து ஒதுக்கிட முடியாது. இங்கே எல்லார் வாழ்க்கையிலையுமே பணம் இருக்கணும், நிறையாவே இருக்கணும். அதனால் அவங்க தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணிக்கணும். ஸோ அதனால் நம்ம சும்மா வந்து பணம் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், இல்லை வந்து பணம் இல்லாமல் கூட இருக்க முடியும், இல்லை பணம் அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா உண்மையிலே வந்து அது உண்மையான விஷயம் இல்லை. ஏன்னா வந்து நான் வந்து இப்படி தான் வந்து நினச்சிக்கிட்டேன். அதாவது எங்கள் வீட்டில் இருந்து கூட எனக்கு அந்த எண்ணங்கள் வந்ததில்லை. ஆனால் எனக்கு எப்படின்னு தெரில, ஒரு க நான் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமாகவே பணம்ன்ற ஒரு இதை கேட்டாலே வந்து ஐயையோ பணமா, பணம்னாலே ஒரு தப்பான விஷயம். அதாவது ஒரு விஷயத்துக்கு ஒருத்தவங்க பணம் கேட்குறாங்கன்னா அவங்க கெட்டவங்க, இல்லைன்னா வந்து பணம் கூட இல்லாமல் இருந்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிருந்தேன். பட் ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்க்கும்போது தானே தெரியுது பணமும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயந்தான். ஏன்னா உங்களுக்கு நான் எப்பயுமே வந்து நாலு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்கள் லைஃப்பில்: ஹெல்த்து, ரிலேஷன்ஷிப்ஸ், கரியர், மணி. இந்த நாலுமே ஈக்குவலாக இம்பார்ட்டண்ட். அதாவது உங்கள் ஆரோக்கியமும் இம்பார்ட்டண்ட், உறவுகளும் இம்பார்ட்டண்ட், உங்கள் வேலையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதே மாதிரி பணங்கிறதும் ரொம்ப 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 முக்கியம். ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, இது எல்லாருக்கும் ஈக்குவலான அளவில் இருக்கப்பட மாட்டேங்குது. ஸோ அதுதான் நமக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்குது. ஆனால் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட மணி ரியாலிட்டி, அதாவது இப்போ உங்கள் வாழ்க்கையில் பண வரவை வந்து எப்படி இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு உங்கள் தாட்ஸ், உங்கள் எண்ணங்கள், உங்கள் எனர்ஜி, உங்களை உங்களுக்கு பணத்துக்கு மேலே உள்ள உணர்வுகளும் ஃபீலிங்ஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்க போது கண்டிப்பாக பணம் உங்ககிட்ட வர அளவும் மாறும். எப்படின்னு கேட்குறீங்களா எப்படின்னு கேட்குறீங்கன்னா வந்து இந்த செஷனில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பணத்துக்கு மேலே இருக்கிற நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், அதாவது ஒரு தப்பான எண்ணங்கள் என்னென்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு பத்து எண்ணங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பணம்னாலே வந்து பணக்காரங்க கிட்ட தான் இருக்கும். பணக்காரங்கனாலே ரொம்ப தப்பானவங்க, ரொம்ப தவறான தொழில் செஞ்சு, இல்லை வந்து பணம் இருந்தாலே ரொம்ப திமிராக இருப்பாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து பணம் இருந்தால் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக கெட்டவங்களாயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எண்ணம் கண்டிப்பாக வந்து இருந்திருக்கு, எனக்கு இருந்திருக்கு. ஸோ அதனால் எனக்கு இருந்த எண்ணங்கள் நான் எழுதியிருக்கேன். இது காமனாக எல்லாருக்கும் இருக்கிற எண்ணங்கள்னு நான் அதுக்கடுத்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான் கோர்சஸ் எடுக்கும்போது. ஸோ உங்களுக்கும் இது பொருந்துதான்னு பாருங்கள். அதேமாதிரி ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பணம் தான் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. இந்த நிறைய பணம் வந்துட்டாலும் பிரச்சனை, பணமே இல்லைனாலும் பிரச்சனை. ஸோ பணங்கிறது தான் பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லிடுவாங்க மொட்டையாக. அதுக்கடுத்து மூணாவது வந்து பணம் வந்து நிறையா இருந்தால் அது ரொம்ப கஷ்டம், அதை வந்து பாதுகாக்கிறது. யாராச்சும் திருடிட்டு போயிடுவாங்க, இல்லை யாராச்சும் வந்து கடன் கேட்பாங்க, இல்லை அது வச்சுருந்தாலே ஒரு தொல்லை, பணம் நிறையா இருக்கிறதும் பிரச்சனை தான் அப்படின்னு. நாலாவது என்னென்னா, பணங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம் சம்பாதிக்கிறது. அதை பார்த்துக்கிறது ஒரு கஷ்டம்னா அதை சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்து அஞ்சாவது என்ன என்னென்னா, பணம் நிறையா இருந்தால் கண்ணு வச்சிருவாங்க, நமக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடும், இல்லை வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வரும். ஸோ வந்து நிறையா பணம் இருக்கிறது ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு பின்பம். அடுத்து ஆறாவது என்னென்னா வந்து பணம் என்கிட்ட தங்கவே தங்காது, அது எப்பயுமே வரும், நான் ஒரு ஓட்டக்கை, பணம் வந்துடும் அப்படியே வந்து செலவாயிடும், என்கிட்ட இருக்கவே இருக்காது, பணத்துக்கு வந்து கடவுளுக்கு என்ன கோவமோன்னு தெரியல, எனக்கு பணம் வந்து நிறையா நான் வந்து அவ்வளோ கொடுத்து வைக்கல பணம் நிறையா வச்சுருக்கிறதுக்கு, அப்படி ஒரு எண்ணம். அடுத்து வந்து ஏழாவது எண்ணம் என்னென்னா, பணம் வந்து ஒருத்தங்களுக்கு பிடிச்சிட்டாலோ இல்லை அவங்க வந்து அதை தைரியமாக கேட்குறாங்க அவங்க செஞ்ச வேலைக்குன்னா அவங்க ரொம்ப செல்ஃபிஷ்ஷு, அவங்க ரொம்ப சுயநலவாதி இந்த பணம் கேட்குறவங்கெல்லாம். அது எப்படி வந்து அவங்க கேட்குறாங்க பாருங்களேன் அவ்வளோ பணத்தை. அதாவது அவங்க பண்ண வேலைக்கு அவங்க பணம் கேட்டாலே அது அந்த இந்த ஃபீலிங் வந்து நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஒருத்தங்க வந்து எதுக்காச்சும் ஒன்று ஆட் ரொம்ப அத்தாரிட்டியாக இல்லை ரொம்ப இதாக பணம் கேட்டாங்கன்னா, இல்லை வந்து அவங்க அந்த பணத்தை வந்து அவங்களுக்காக செலவு பண்ணிக்கிறாங்கன்னா கூட நான் என்ன நினச்சிப்பேன்னா, அவங்க எவ்வளோ வந்து ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காங்க. நான் என்ன வந்து ஒரு எண்ணத்தோடையே இருந்தேன்னா வந்து பணங்கிறது நம்ம அடுத்தவங்களுக்கு மட்டும் கொடுக்கும்போது தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நம்ம வந்து அதை நமக்கு செலவிடும் போது நம்ம வந்து அது சொன்னாலே பெரிய கொலை குத்தம், பெரிய பாவன்ற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கடுத்து எட்டாவது விஷயம் என்னென்னா, பணங்கிறது வந்து நம்ம நிறைய பணத்தை பற்றி நம்ம நிறைய பேசக்கூடாது. பணத்தை பற்றி நம்ம நிறையா பேசுனா நம்மளை வந்து தப்பாக நினைப்பாங்க. இப்படி இப்படி என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து என்ன எண்ணம்னா வந்து பணங்கிறது எப்பவுமே நம்ம சேர்த்து மட்டும்தான் வைக்கணும், அதை வந்து செலவு பண்ணவே கூடாது. இன்னொன்று என்னென்னா வந்து பணம் வந்து நிறையா சேர்க்கறது கூட சேர்த்துடலாம், ஆனால் அந்த பணத்தை வந்து கட்டி காப்பாற்றவே முடியாது. அது அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் தான் வந்து நம்மளை பணத்துக்கிட்ட இருந்து கொஞ்சம் தொலைவில் வச்சுருக்கேன். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, பணமும் நம்மளை மாதிரி ஒரு எனர்ஜி தான். இப்போ எப்படி நான் நம்ம ஒரு எனர்ஜின்னு நான் சொல்லியிருப்பேன், ஸோ அதே மாதிரி தான் பணம். இப்போ நீங்கள் வந்து பணத்தை ஒரு வந்து ஒரு ஒரு மனுஷனாக யோசிச்சு பாருங்களேன். இப்போ இவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ், இவ்வளோ கெட்ட எண்ணங்கள் வந்து நம்ம பணத்தை கையாளும் போது யோசிக்கும் போது, இப்போ இதே விஷயம் நம்ம ஒரு மனுஷங்க கிட்ட வந்து பழகும் போது யோசிச்சா அவங்களுக்கு நம்ம பிடிக்குமா, இல்லை நமக்கு தான் அவங்கள பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்காது. அப்போ வந்து ரெண்டு பேருக்கு பிடிக்கலைன்னா என்ன ஆகும்? ஒன்றா இருக்க முடியுமா? ஒன்றா இருக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி எண்ணங்கள் உங்ககிட்ட நம்ம மீன் உங்ககிட்ட மட்டும் இல்லை, இது என்கிட்ட இருந்திருக்கு. ஸோ நம்மக்கிட்ட இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறனால தான் பணம் நம்மக்கிட்ட வர்றதுக்கு யோசிக்குது. ஸோ வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளும் பணத்தை கையாளும் போது, அதாவது வந்து ஒருத்தங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போதும் சரி, இல்லை வந்து ஒருத்தங்க கிட்ட இருந்து வாங்கும் போதும் சரி, இல்லை பணம் வந்து ஏதாச்சும் ஒரு வழியில் உங்கள் அக்கௌண்ட்டில் வரும்போதும் சரி, இல்லை நீங்கள் அதை பற்றி பேசும்போதும் சரி, இல்லை நீங்கள் அடுத்தவங்க அதை உங்ககிட்ட பேசும்போதும் சரி, நீங்கள் எப்படி உணர்றீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றது ரொம்ப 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 முக்கியம். அப்போ உங்களோட எண்ணங் எண்ணங்களும் உங்களோட மனநிலைமையும் எப்படி இருக்குது அந்த பணம் உங்கள் கையில் இருக்கும் போதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை தெரிஞ்சுக்கும் போது தான் நம்ம அதை மா அதேமாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கிற கெ நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட விஷயங்களை நம்ம மாற்றிக்கும் போது மட்டும்தான் பணங்கிறது நம்மக்கிட்ட வளர ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. எனக்கா வந்து நான் ஏன் இவ்வளோ இதை சொல்கிறேன்னா, நான் என்ன தான் படிச்சிருந்தாலும் நான் வேலைக்கு போன பிறகுமே வந்து பணங்கிறது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு எனக்கு வந்து பணத்தை மெயின்டைன் பண்ணவே தெரியாது. நான் வந்து என் பர்ஸில் கூட நான் பணமே வச்சுக்க மாட்டேன். சம்பளம் வந்தோடனே எங்கள் அப்பா கிட்ட நான் கொடுத்துருவேன். எனக்கு அந்த பணம் வந்து என் அக்கௌண்ட்டில் இருக்கிறதே எனக்கு என்னமோ ஒரு பெரிய பயமாக இருக்கும். ஏன்னே எனக்கு தெரியல. நான் அதை வந்து நான் ஹீலிங்லாம் பண்ணும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து என்னோடய எண்ணங்கள்லேருந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் வந்து அவ்வளோ எதுவும் சொல்லி சொல்லி வளர்க்கல. ஆனால் அவங்க வந்து சில விஷயத்த பண்ணிருங்க பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அதாவது வந்து பணத்தை வந்து ரொம்ப சேர்த்து வைக்கணும், கரெக்டு தான் சேர்த்து வைக்கணும். ஆனால் சில விஷயம் நம்ம ரொம்ப கவனம் செலுத்தி வந்து சேர்த்து மட்டும்தான் வைக்கணும். அதாவது ஸ்பெண்ட் பண்ணுறது, அதாவது செலவிடுறது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் எங்கள் வீட்டில் இல்லைனாலும் என்னோடய சுற்று வட்டாரங்கள் அப்படி அப்படி அந்த எண்ணத்தை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ வந்து அதே மாதிரி பணத்தை பற்றி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க ரொம்ப தப்பானவங்கன்னு வேறு யாரோ பேசுகிறத கேட்டு எனக்கு அந்த எண்ணம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகிடுச்சு. ஸோ பணம் ஃபஸ்ட்டு பணக்காரங்களாக இருக்கவே கூடாது. நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி வந்து ப பணன்றது முக்கியமே இல்லை லைஃப்பில் அப்படின்னு நான் ரொம்ப வருஷம் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இன்ஃபேக்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இந்த விஷயங்கள் தெரிஞ்ச பிறகு தான் நான் அதை வந்து சொல்கிறது இல்லையே தவிர அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். அதாவது நான் சம்பாதிப்பேன், நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனாலுமே பணம் பணன்ற விஷயத்த நான் ரொம்ப தூரம் வச்சு தான் பார்த்துருக்கேன். ஸோ என் லைஃப்பில் ஏன் என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே முன்னேற முடியலைன்னு நான் யோசிக்கும் போது எண்ணங் என்னோட எண்ணங்கள் தான் அதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதாவது செலவு செய்யும் போது ரொம்ப யோசிக்கிறது, அதாவது எனக்காக ஒரு விஷயம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும், இல்லை நூ நூறு ரூபாய்க்கு நான் ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணுன்னா கூட நான் பண்ணிக்க மாட்டேன், யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் எ எங்கள் வீட்டில் நான் எல்லா காசையும் கொடுத்துருவேன், அது கணக்கு அந்த மாதிரி எதுவுமே கேட்கவே மாட்டேன். அதேமாதிரி கரெக்டாக அதை ஹேண்டிலும் நான் ஒழுங்காகவே பண்ண மாட்டேன். அது தொலைஞ்சிட்டா கூட அதை எப்படி மறைக்கிறதுன்னு யோசிப்பேனே தவிர வந்து அதை தொலைச்சிட்டோமேன்னு கூட நான் நிறையா வாட்டி ஃபீல் பண்ண, அதை எப்படியாச்சும் அந்த இதை சரி பண்ணிடணும்னு யோசிப்பேனே தவிர அந்த தொலைச்சிட்டோமேன்ற கஷ்டம் எனக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எண்ணங்கள்லாம் இருந்தது எனக்கு. ஸோ அதுதான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து பணம் ஏன் வந்து வளர முடியலை என் வாழ்க்கையிலன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா வந்து எப்போ வந்து ஸ்பெண்ட் அதாவது செலவிடும் போதும் தப்பாக நினைக்கிறதா இருக்கலாம், இல்லை வந்து பணம் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும்போது சில சமயம் ஒரு பயம் வரும், யாராச்சும் இதை கேட்டுருவாங்களா, இல்லை வந்து யாராச்சும் கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்லிட்டா யாராச்சும் தப்பாக நினச்சிப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு இது வரும். இல்லை வந்து இல்லை நாம் ஒரு வேலை செய்கிறோன்னா நம்ம சில பேர் வந்து பயந்துட்டுருப்பாங்க. நானுமே அப்படி தான் ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணும்போது, என்னோடய கோச்சிங் பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் பண்ணுற சர்வீஸ்க்கு நான் பணம் கேட்கவே ரொம்ப யோசிப்பேன். பணம் அப்படி கேட்டுட்டா என்னை ரொம்ப தப்பானவங்களாக நினச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு யோசனை இருந்துச்சு. அதுக்கடுத்து பணம் யாருக்காச்சும் கொடுத்துட்டா அது நம்மள்ட்ட அவங்க திருப்பி கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா அதில் வந்து ஒரு படபடப்பாயிடும், இது வந்து சரியாக வருமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வேறு யார்கிட்டயாச்சும் நம்ம காசு வாங்கியிருப்போம், அவங்க வந்து ஒரு அஞ்சாறு நாள்லேயே வந்து திருப்பி நம்மக்கிட்ட கேட்கும்போது ஏன்னே தெரியாத ஒரு கோவம் வந்திருக்கும். இப்போ வந்து அது புரியுது, அது அவங்க காசு தானே, அவங்க கேட்கறதுல என்ன தப்புன்னு. ஆனால் வந்து அப்படி கேட்டுட்டாங்களேன்னு அப்போ ஒரு கோவம் வர்றதா இருக்கலாம். இல்லை வந்து பணம் நிறையா வச்சு வச்சுருக்கவங்களையும் சரி, இல்லை வைக்காத ஐ மீன் பணம் அவ்வளோவா வந்து அவங்க வாழ்க்கையில் இல்லாதவங்களும் சரி, இப்போ நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப ஜட்ஜ் பண்ணுறது, இவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஸோ பணத்தை வச்சு வந்து மக்களை வந்து இடை இட எடை பண்ணுறது. அதே மாதிரி வந்து பணம் பணன்ற ஒரு டாப்பிக்கை கேட்டாலே ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆகிடும், ஒன்றும் பேச மாட்டாங்க அப்படின்னு நடுங்குவாங்க, அந்த இடத்த விட்டு ஓடிடலாம் போல் இருக்கும். ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஓ எல்லாருக்கும் இந்த எல்லா குணங்களும் இருக்காது, ஆனால் அட்லீஸ்ட் ரெண்டு மூணு குணங்களாச்சும் ஒரு ஒருத்தங்களுக்கு இதில் இருக்கும், வேறுபடும் அது. ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள், பட் இது என்னவா இருந்தாலும் அந்த பணன்ற ஒரு விஷயம் சொல்லும் போது உங்கள் முக சுளிப்போ இல்லை வந்து நீங்கள் ஏதோ அதை பற்றின உணர்வு வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா கண்டிப்பாக அதுதான் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான டிஸ்டர்பன்ஸை உருவாக்குது. ஸோ அது என்னன்னு நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும், ஓகேவா? நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணும்போது, அதை சரி பண்ணும்போது, அந்த எண்ணங்கள் அந்த பணத்து கூட நீங்கள் இருக்கும்போது அந்த சூழ்நிலைகளை வந்து நீங்கள் மாற்றும் போது கண்டிப்பாக பணம் உங்கள் வாழ்க்கையில் வர்றதும் மாறும். க ஏன்னா வந்து நான் என் சேல்ரி வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறும்போது அப்படியே டபுள் ஆச்சு. அதுக்கு காரணம் கண்டிப்பாக நான் இந்த ஒர்க் பண்ணேன். என்ன தான் வந்து எனக்கு அதுக்கான ஸ்கில்ஸ் இருந்தாலும் அதுக்கான திறமை இருந்தாலும் அந்த பணன்ற ஒரு விஷயத்தை எனக்கு கேட்கறதுல வந்து அவ்வளோ ஒரு கூச்சம்னு சொல்லவா இல்லை பயம்னு சொல்லவா இல்லை என்னன்னு தெரில, ப பணம்னாலே தள்ளி வச்சு பார்க்க ப பார்த்துட்டேன் அதை நான். ஸோ அதை பக்கத்தில் கொண்டு வரும்போதும் ஒரு பயம் வந்துடுது, சரியா? இப்போ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஸோ பணங்கிறது வந்து இது ஒரு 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 விஷயத்தில் மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லை. பணன்றது நம்ம எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ, இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம மொய் எழுத போகிறோம், இல்லை வந்து கடையில் போய் ஒரு விஷயத்த வாங்க போகிறோம், ஐயோயோ இவ்வளோ செலவாகுமா, ஐயோயோ இவ்வளோ கொடுக்கணுமா, இவ்வளோ செய்யணுமா இப்படின்னு நம்ம சொல்கிறதுமே ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கை தான் வந்து அந்த பணத்துக்கு உண்டாக்கும். ஸோ உங்களோட இந்த இந்த பணம் இதை வந்து நீங்கள் ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது இந்த பணத்துக்கிட்ட, பணத்துக்கு மேலே அப்படின்றது. அது ஒரு எண்ணம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா கூட அதை கண்டிப்பாக நீங்கள் எழுதி இது ஏன் வருது, இது எங்கேருந்து வருது, இது நான் யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன், இது இந்த எண்ணம் நான் வச்சுருக்கனால இப்போ எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஆகுது, இது எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா வந்து நான் சிம்பிளாக நீங்கள் வச்சுருக்க காசுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கன்னு அப்படின்னு இந்த செஷனை முடிக்கலாம். ஆனால் வந்து நான் அப்படி சொல்லும்போது எனக்கு அது மட்டும் ஹெல்ப் ஆகலை. நான் வந்து பண்ணுற நான் என்ன தான் நன்றி சொன்னாலும் அப்பயுமே ஏன் பணம் என் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற நான் ஒரு ஒரு இதுக்கு ஒரு அதுக்கான ஒரு ஆய்வு நான் செய்யும் போது தான் எனக்கு வந்து தெரிஞ்சது, ஓகே நம்ம எந்தெந்த இடத்துலலாம் அப்போ இந்தந்த விஷயத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். இது இதெல்லாம் ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் இந்த சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வாங்க. நீங்கள் பணத்துக்கு மேலே வச்சுருக்க இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க. அதுக்காக வந்து அப்போ நம்ம ஒரு ஒரு வாட்டி செலவிடும் போதும் வந்து கண்மூடித்தனமாக செலவிடணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் நான் அப்படி சொல்ல வரல. அப்போ உங்களுக்கு செலவிடுறது தான் பிரச்சனைனா அந்த விஷயம் எதுக்குன்னு யோசிங்க. அப்போ கரெக்டான விஷயத்துக்கு செலவிடுங்க, அது ஏன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த மாதிரி சிந்தனைகளை கொண்டு வாங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக பண்ணுங்க. ஒரு விஷயத்தை ஒரு பொருளை வந்து வா ஏன் வாங்குறோன்னே தெரியாமல் இல்லை மற்றவங்க வாங்குறாங்களேன்னு சொல்லிட்டும் நம்ம வாங்கக்கூடாது. அது ஃபஸ்ட்டு நமக்கு தேவையா, அந்த பொருள் நமக்கு உபயோகமாக இருக்க போதா. ஸோ இந்தந்த விஷயத்துல தான் நம்ம விடுவோமே. அதனால தான் நமக்கு பணத்துக்கு மேலே பண பணத்தின் மேல் நம் நமக்கு இருக்கிற நம்பிக்கை வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நம்பிக்கையை நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிறது தான். ஸோ நல்ல நம்பிக்கைகளையும் நம் நல்ல எண்ணங்களையும் நம்ம விதைக்கும் போது என்ன ஆகும், கண்டிப்பாக நல்லது மட்டுமே அதிலிருந்து உருவாகும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தினமும் வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து நீங்கள் எது எதுக்கெல்லாம் பணம் வந்து உங்களுக்கு உதவி செய்யுது அதுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ நன்றியாக இருக்கீங்க. அதாவது நான் நான் வந்து ஏதோ ஸ்டார்டிங் டைமில் நான் நிறைய எழுதியிருக்கேன். அதாவது பணம் வந்து எப்படி எனக்கு வந்து ஒரு ப்ரஷ் வாங்கிறதுக்கு உதவியாக இருக்குது, எனக்கு வந்து கால் நான் இப்போ தூங்குகிற பெட்டு அதை அதை வச்சு தான் நான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு நான் ஒரு ஒரு பொருளும் பணத்தை மையப்படுத்தி எது எது என் வீட்டில் இருக்கோ, கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருட்களுமே மோஸ்ட் ஆஃப் the சில பொருட்கள் சில பொருட்கள் தான் இல்லை கிஃப்டாக அந்த மாதிரி சொல்ல முடியும். மற்ற எல்லா பொருட்களுமே நம்ம உழைச்சி நம்ம காசில் வாங்கியிருப்போம், கரெக்டாக. ஸோ அந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். அதே மாதிரி வீட்டில் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதாவது பாகுபாடு இல்லாமல் எல்லா பணத்திற்குமே, பணன்றது எந்த மோடில் இருந்தாலும் சரி, அது டிஜிட்டலில் அக்கௌண்ட் பேலன்ஸாக நான் பார்த்தாலும் சரி, இல்லை வந்து அதை கோவில் உண்டியில் ஒருத்தங்க போட போகிறாங்கன்னு அந்த காசை நான் பார்த்தாலும் சரி, அப்போ எப்போ எப்போல்லாம் பணத்தை பார்த்தேனோ அப்பப்போலாம் அதுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். எனக்குன்னு மட்டும் இல்லை, அதாவது இப்படி ஒரு விஷயம் எல்லார்கிட்டையும் இருக்கனால தானே இன்றைக்கி எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சதை பண்ண முடியுது. ஸோ அப்போ அந்த பணத்து மேலே நீங்கள் எப்பயுமே ரொம்ப நன்றியோடு இருக்கணும். அதேமாதிரி ஒருத்தங்க வந்து உதவின்னு கேட்குறாங்கன்னா ஒன்று நீங்கள் இல்லைன்னு சொல்லணும், இல்லை இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் அவங்கள இழுத்தடிக்கக்கூடாது. ஸோ இதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு, அந்த இழுத்தடிக்கிறது ப்ளஸ் கொடுத்துட்டா எப்பயுமே ஒரு பயத்தோடு இருக்குது. அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கொடுக்காம கூட இருந்துருங்க, இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து கொடுத்து ஒரு தேவையில்லாத ஒரு மாற்று எண்ணங்களையோ மாற்று கருத்துக்களையோ நீங்கள் கொண்டு வந்துடாதீங்க. ஸோ இந்தமாரி பணத்தை வந்து கையாளுற ஒரு ஒரு முறையிலையும் உங்களுக்கு சேல்ரி வரும்போது உடனே ஒரு thank you சொல்லுங்கள். இல்லை ஆட்டோக்கு வந்து நீங்கள் ஒரு காசு கொடுக்கும்போது அந்த சர்வீஸ் பண்ணவங்களுக்கு thank you சொல்லிவிட்டு கடவுள்கிட்டேயும் நான் வந்து thanks சொல்வேன். இந்த காசு எனக்கு இன்றைக்கி வந்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி, என்னால் இந்த விஷயத்தை பண்ண முடியுது. அதேமாரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணும்போதும் சரி, இல்லை பிடிச்ச விஷயத்தை வாங்கும்போதும் சரி, நான் எப்பவுமே thank you மணி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த விஷயத்தை பண்ணுவேன். ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது இல்லை அதை நான் வாங்கும்போது என் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு பே பண்ணும்போதும் சரி, இதை விட நூறு மடங்கு அவங்க வாழ்க்கை முன்னேறணும், இல்லை இதனால் அவங்க வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ப்ளெஸ் பண்ண ஆரம்பிங்க. அதேமாதிரி உங்களுக்கு வர பணத்தையும் நீங்கள் ப்ளெஸ் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கு அடுத்து நான் என்ன பண்ண ஒரு விஷயம்னா, ரெண்டு மாதத்துக்கு நான் தொடர்ந்து லவ் லெட்டர் மாதிரி எழுதுவேன் பணத்துக்கு. பணத்தை ஒரு ஆளாக நினச்சிட்டு நான் தினமும் அட்லீஸ்ட் நாலஞ்சு நாள் நாலஞ்சு லைன் ஆச்சு இந்த மாதிரி பணம் வந்து இன்றைக்கி இருக்கிறனால என் வாழ்க்கை இப்படி மாறி இருக்கு, என்னோ என்னோடய அப்பா அம்மாவுக்கு வந்து என்னால் இப்படி ஹெல்ப் பண்ண முடியுது, என் அக்காவுக்கு எனக்கு அவங்களுக்கு பிடிச்சதை என்னால் வாங்கி தர முடியுது, பணம் இருக்கனால இந்த இந்த மாற்றங்களை என் வீட்டு சூழலில் என்னால் கொண்டு வர முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த பணம் வந்து வர்றதுக்கான இடங்கள் என் வேலை மூலம் வர்றது, இந்த கோர்சஸ் மூலம் வர பணம் பணம்லாம் வர அந்த சோர்சஸ்க்கெல்லாம் ஒரு நன்றி. அடுத்து நம்ம ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட்டிருப்போம், அந் அது மூலமாக வர பணத்துக்கு எல்லாத்துக்குமே நன்றி. ஸோ வந்து பணன்றது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. காற்று போல் எல்லாராலையும் எப்படி காற்றை எல்லாருமே சுவாசிக்கிறோம், தண்ணியை எல்லாருமே யூஸ் பண்ண மாதிரி பணமுங்கிறது வந்து அல்லல்ல குறையாம எல்லாருக்குமே இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பணத்தை சம் நான் ரொம்ப சந்தோஷமாக செலவு பண்ணுறேன். அதேமாதிரி எனக்கு வந்து பணம் இருக்கு, ப நிறைய பணம் வர வர எனக்கு நிறைய நிம்மதியும் வந்துட்டு தான் இருக்குது. நான் பணத்தை வந்து ரொம்ப உண்மையான முறைகளில் சம்பாதிக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து பணம் இருக்கனால என் லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச விஷயங்களை என்னால் வாங்கிக்க முடியுது, என்ன எனக்கு பிடிச்ச விஷயங்களை என்னால் செய்ய முடியுது. அதே மாதிரி பணங்கிறது வந்து எனக்கு ஒரு வழியில் பல வழியில் எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது.
அதே மாதிரி நான் பணத்தை நல்ல முறையில் கையாளுறேன். அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நினச்சிட்டு நான் பாட்டு அதை எழுதிட்டே இருப்பேன். ஸோ ஸோ அதே மாதிரி நீங்கள் எப்போ அந்த பணத்தை வந்து நீங்கள் வாங்கும்போதும் சரி, இல்லை நீங்கள் செலவு பண்ணும்போதும் சரி, இதை விட பத்து மடங்கு வந்து பணத்தை நான் உருவாக்க போகிறேன்ற எண்ணத்தில் வந்து செலவு பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா, பணங்கிறது நீங்கள் எந்தெந்த முறையில் உங்கள் வாழ்க்கையில் க்ரியேட் பண்ணலான்றதை நீங்கள் யோசிக்கணும். அதை வந்து உங்ககிட்ட இருக்கிற திறமைகளை எப்படி வந்து நம்ம பணமாக கன்வெர்ட் பண்ணுறது. கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த திறமைங்கிற ஒன்று இருக்கும், படிப்புன்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்கும். இல்லை நீங்கள் கண்டிப்பாக பணம் பண்ணுறதுக்கு கூட ஏதோ ஒரு இது உங்ககிட்ட இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நீங்கள் காலையில் இந்த ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துக்கிறீங்க, இல்லை உங்கள் மார்னிங் ரொட்டீனில் நீங்கள் வந்து கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிங்க. உங்கள் கடவுள்கிட்டயோ இல்லை உங்களுக்கு நீங்கள் எ என்ன என் கடவுளை வணங்கினாலும் சரி, இல்லை பிரபஞ்சத்தை வணங்கினாலும் சரி, கேட்க ஆரம்பிங்க. எந்த முறையில் வந்து நான் பணத்தை வந்து சம்பாதிக்கணும்னா இப்போ என்னென்ன முறையில் என்னால் பண்ண முடியும், அதை எப்படி என்னால் வந்து பல மடங்காக ஆக்க முடியும் அப்படின்ற கேள்விகள் கேட்கும்போது எனக்கு நீங்கள் ஒரு விஷயம் கேட்டால் தான் கிடைக்கும். ஸோ நான் வந்து ஒரு விஷயம் வந்து எ என்னோடய லைஃப் பர்பஸ் என்ன, நான் அதே மாதிரி நானும் வந்து எப்படி வந்து பணம் வந்து இன்னும் நான் நிறையா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நான் நிறையா கேள்விகள் கேட்க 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 தான் எனக்கு ஒரு ஒரு ஆன்சர்ஸும் அதுக்கான வழிகளும் பிறந்துச்சு. ஸோ அதனால் எப்பயுமே வந்து உங்களுக்கு ஒன்று தெரியலைன்னா வந்து அதை அட்லீஸ்ட் கேட்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ்னு வந்து ஒன்று வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த பணத்தை வச்சு உங்களோட கனவுகளை பிளான் பண்ணுங்கள். எனக்கா வந்து பணன்றது ஒன்று வந்துடுச்சு அப்படின்னா, இப்போ ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்து மூணு மாசத்துல வரணும்னா அது எப்படின்னு யோசிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்துருச்சு. அப்போ வந்துருச்சுன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி எப்படிலாம் பிளான் பண்ணுவீங்க, வந்துட்ட பிறகு உங்கள் லைஃப் எப்படி மாறும், நீங்கள் எவ்வளோ அப்போ எவ்வளோ நன்றியாக இருப்பீங்க அந்த கடவுள் மேலே, எவ்வளோ ஜாலியாக இருப்பீங்க. அது வந்து ஒரு கனவு மாதிரின்ற விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை வந்து எழுதுங்க. அதில் பணத்தோட ஐ மீன் அந்த பணத்தோட பங்கு என்ன உங்கள் வாழ்க்கையிலன்று எழுதுங்க. ரொம்ப அன்போடு எழுதுங்க. நீங்கள் எழுதும்போது இதெல்லாமே உண்மையாக எழுதணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து இல்லாமல் இருக்கிறது எழுதும்போது அதுக்கு நீங்கள் உயிர் கொடுக்க ஆரம்பிங்க உங்கள் கனவுகளுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு நிறைய வழிகளை சொல்ல ஆரம்பிக்கும். அதேமாதிரி பணத்தை உங்களுக்கு நீங்கள் வேற ஒருத்தவங்களுக்கு தரும்போது நிறைய அன்போடு தர்றது, கரிச்சு கொட்டிட்டு ஐயோயோ இவன் இவ்வளோ காசை வாங்குறான் பாரு அப்படின்ற மாதிரி இல்லாமல், ஐயோ நான் செலவு பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் வந்து நிறைய அன்போடு அந்த பணத்தை வந்து கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக பல மடங்கு அது உங்ககிட்டயே அதே அன்போடே அதை விட அதிகமான அன்போடே உங்கள்கிட்ட திருப்பி வர ஆரம்பிக்கும். அதேமாதிரி பணத்தை ஈக்குவலாக பாருங்கள். ஒரு ரூபா தானே, ரெண்டு ரூபா தானே, நூறு ஐநூறுரூபானா இன்னும் நல்லா இருந்திருக்கும், ஆயிரரூபா ரெண்டு இதை மட்டும், அதாவது அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சம் கோடியை மட்டும் பெருசாக எண்ணாமல் பணன்றது எல்லாமே ஒன்று தான். அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் ஆரம்பித்து அது எவ்வளோ ரூபாயில் உங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் அதை ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பணம் ரீதியாக கொண்டு வரும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் உங்கள் பண வரவை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே எல்லா விஷயத்தையுமே வந்து நான் எல்லா வீடியோ எல்லா ஆடியோலேயும் உங்களுக்கு சொல்கிற மாதிரி என்னென்னா, உங்கள் மூளை உங்கள் எண்ணங்கள்லேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கும் போது நீங்கள் செயல்படுத்தக்கூடிய வழிகள் கண்டிப்பாக அதுக்காக பிறக்கும். ஸோ எப்பயுமே பணம் வந்து உங் உங்களுக்கு இப்போ கடன் இருக்கோ இல்லை பணம் உங்கள்கிட்ட நிறையா இல்லையோன்னு வந்து புலம்புறதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்ற ஆரம்பிங்க. எங்கே எங்கே நீங்கள் சரி ஆகணுமோ அதை சரி பண்ண ஆரம்பிங்க. நம்மளை எப்பயுமே வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்துக்கு வந்து கொண்டு போகும்போது என்னென்னா, நமக்கு கொடுக்குற எல்லா கஷ்டங்களுமே வந்து மீண்டு வரக்கூடிய கஷ்டங்கள் மட்டுமே நமக்கு கொடுக்கப்படும். ஸோ அது அதில் நீங்கள் ஒரு வழி கண்டுபிடிப்பீங்கன்றதுக்காக தான் உங்களை இந்த டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் போட்டிருப்பாங்க. இல்லை உங்களால் இதில் வெளி வர்றதுக்கு முடியுன்றனால தான் நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் இருப்பீங்க. ஸோ அதுக்கான வழிகளை மட்டும் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஒரு மாற்றம் உங்கள் குடும்பத்தோட மாற்றமாகும், உங்களோட என்டையர் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியோட மாற்றமாகவே மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டு மேலே வாங்க. ஸோ அதை கஷ்டம்னு நினைக்காம இதில் நான் என்ன மாற்றத்தை கொண்டு வரலான்னு மட்டும் யோசிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வழிகள் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ தினமும் பணத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். பணம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் வருதோ அந்த எல்லா வழிக்குமே நன்றி சொல்ல ஆரம்பிங்க. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த இந்து அக்காவுக்கும் கேட்ட அனைவருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு இந்த எண்ணங்கள் மாற்றத்தை கொண்டு வாங்க பணம் ரீதியாகவும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய பணம் வந்து சேரும். Thank you so much.